ஒரு ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா நம்மளுக்கு. நம்ம தானா, நம்மளோட லைஃப் தானா, என்ன எது போனாலும் சட்டு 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 சட்டுன்னு முடிஞ்சிருதே. புகழ், அதிகாரம், உடல் நலம், ஆன்மீக வளர்ச்சி, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே அதிகமாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அப்படின்றது வரும். நம்மளோட தன்னம்பிக்கை அப்படின்றது அதிகமாகும். சுக்கிரன் கொடுக்கறத விடவே இன்னும் கொஞ்சம் அள்ளி கொடுப்பான் ராகு அப்படின்லாம். அந்த ஆணவம்ன்ற பாம்பு படம் எடுத்தாலே பட்டுன்னு தலையில ஒன்று போடுங்க, அது வந்து கம்முன்னு அடங்கிடணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது கொஞ்சம் நெகட்டிவா போய் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. எந்த விதத்துலையும் என் கையில இருக்க காசு பணத்துக்கு பஞ்சம் பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னா, ராகு பகவான் 9ஆம் பாவம். இந்த 9ஆம் பாவத்தை என்ன சொல்லுவாங்க அப்படின்னா பாக்கியஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. பாக்கியஸ்தானத்துல ராகு பகவான் வந்து உட்கார்றதுனால என்ன ஆகும் அப்படின்னா ஒரு குட் லக், ஒரு ஃபார்ச்சூன், ஒரு அதிர்ஷ்டம், தொட்டதெல்லாம் தொடங்குதுப்பா நம்மளுக்கு. நம்ம தானா, நம்மளோட லைஃப் தானா, என்ன எது போனாலும் சட்டு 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 சட்டுன்னு முடிஞ்சிருதே அப்படின்னு நம்மளே நம்மளை கிள்ளி பார்த்துக்கிற மாதிரி ஒரு காலகட்டம் இந்த 18 மாத காலகட்டமோ அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, புகழ், அதிகாரம், உடல் நலம், ஆன்மீக வளர்ச்சி, சொல்வாக்கு, செல்வாக்கு எல்லாமே அதிகமாகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஆக்டர்ஸு, சிங்கர்ஸு, இது வந்து நாங்கள் பெரிய லெவலில் ஆக்டராக இருக்கணுன்றது இல்லைங்க. ஒரு சின்ன சைடு ஆக்டர் அப்படின்னா கூட நம்மளுக்கு ஒரு பிரதான ஒரு ரோல் அப்படின்றது கிடைக்கும். அதாவது இந்த இயல் இசை நாடகத்துறையில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது வரத்துக்கு வாய்ப்பு உண்டு. டிஜிட்டல் மீடியாவில் இருக்கவங்களுக்கு ஒரு பெரிய அப்லிஃப்ட்மெண்ட்டு, ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை அப்படின்றது வரும். நம்மளோட தன்னம்பிக்கை அப்படின்றது அதிகமாகும். ஃபாரின் போகிறதுக்கு நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். நிறைய மிதுன ராசி அன்பர்கள், நான் இடம் மாற்றம் செய்யணும், அதாவது தொழில் வந்து நான் ரொம்ப நாளாக இந்த வேலையில் இருக்கேங்க, எனக்கு இந்த தொழில் பெருசாக ஃபேவராக இல்லை, நான் வேற தொழில் செய்யலாம்னு நினைக்கிறேன், பாசிபிலிட்டிஸ் நிறைய இருக்குது, நான் இந்த வேலையை விட்டு வேற வேலைக்கு போகலான்னு நினைக்கிறேன், தாராளமாக செய்யலாம். நான் வெளிநாட்டுக்கு போகணும்னு விருப்பப்படுறேன், தாராளமாக செய்யலாம். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 9ஆம் பாவத்தில் இருக்க ராகு வந்து கொடுத்துருவார். பொதுவாக வந்து பாருங்க, இந்த ராகு இவன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு யோக கிரகம் அப்படிம்பாங்க, கேது ஞான கிரகம், சுக்கிரன் ஒரு அதிர்ஷ்ட கிரகம் அப்படிம்பாங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்க, 9ல சுக்கிரன் இருக்கா அப்படின்னா தான் சூப்பர் அப்படிம்பாங்க. ஆனால் 9ல ராகு இருக்கிறதோ எக்ஸ்ட்ராடினரி ஒரு சூப்பர் அப்படின்னு சொல்லலாம். சுக்கிரன் கொடுக்கறத விடவே இன்னும் கொஞ்சம் அள்ளி கொடுப்பான் ராகு அப்படின்லாம். நீ எந்த விதத்துல உனக்கு கொடுக்குறான் அப்படின்லாம் நீங்க யோசிக்க முடியாது. நான் நல்ல விதத்துல தான் எனக்கு வருமானம் வருமா அப்படின்னு கிடையாது. ராகு இருக்கா அப்படின்னாலே ஏதோ ஒரு ஆஸ்பெக்ட்ல ஏதோ ஒரு விதத்துல நம்மளுக்கு வருமானம் அப்படின்றது வந்துடும். ஏதோ ஒரு விதத்துல ஒரு ஃபார்ச்சூன், ஒரு லக்கு, அதை வந்து நேர் வழியா குறுக்கு வழியா இல்ல பல குறுக்கு வழியா அதெல்லாம் கிடையாது, அதெல்லாம் சொல்லவும் முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஆக இந்த 9 ராகு நம்மளுக்கு வந்து பாருங்க, சொல்வாக்கு, செல்வாக்கு, பேரு, புகழு, அந்தஸ்து, கௌரவம், மரியாதை எல்லாமே கொடுத்துருவோம். இதுல ஒரு சின்ன ஒரு நெகட்டிவ் இருக்குங்க. என்ன அப்படின்னா, பொதுவாகவே மனுஷங்களுக்கு நம்ம என்னெல்லாம் ஆசைப்படுறோமோ அதெல்லாம் லம்பா லம்பா கிடைக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா ஒரு திமிரு அப்படிங்கிறது வரும், ஒரு ஆணவம் அப்படின்றது வரும். அந்த ஆணவத்தை மட்டும் தலை தூக்க விடாதீங்க. அந்த ஆணவம்ன்ற பாம்பு படம் எடுத்துட்டாலே பட்டுன்னு தலையில ஒன்று போடுங்க, அது வந்து கம்முன்னு அடங்கிடணும். இல்லைன்னா என்ன ஆகும் அப்படின்னா அது கொஞ்சம் நெகட்டிவா போய் முடியறதுக்கு வாய்ப்பு உண்டு. என்னோட ரொம்ப ஆணவத்தினாலையும் திமிருனாலையும் ஒரு அசாத்திய ஒரு தைரியம், ஒரு அசட்டு தைரியம் அப்படின்னு சொல்லலாம். அசாத்திய தைரியம் கூட வேற, அது வந்து நல்ல ஆஸ்பெக்ட்ல எடுத்துக்கலாம். ஒரு அசட்டு தைரியத்தினால நான் வந்து ஒரு பெரிய விஷயத்த தப்பா முடிவு எடுத்துருவேன், அந்த மாதிரி வாய்ப்பு உண்டு. இன்னொன்னுங்க, இவரே வந்து சுப பாவத்துல தான் இருக்காரு. அதுக்கும் மேல குருனோட விசேஷ 9ஆம் பார்வை இந்த ராகு மேல பதியுது. இது குரு சண்டால யோகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ராகு கெடுக்கணும் அப்படின்னா குரு வந்து அந்த கெடுக்கிறத விட மாட்டார். ராகு நல்லது செய்யணும் அப்படின்னா குருவும் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணுவார். குருனோட பார்வை இருக்கிறதுனால அப்படி வந்து நீங்க உங்க மைண்ட் வந்து மாறுறதுக்கு, டீவியேட் ஆகிறதுக்கு 10% தான் வாய்ப்பு உண்டு. அந்த 10%யும் நீங்க கொஞ்சம் கான்ஷியஸா இருங்க அப்படின்னு சொல்றேன். சரி, இப்ப இந்த மிதுன ராசி அன்பர்கள் ராகு சூப்பரா இருக்காரு, அவர் இன்னும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணும். என்ன பண்ணலாம், நம்ம வந்து பாருங்க நெத்தியில எப்பயுமே குங்குமம் அப்படின்றத வச்சுக்கணும். எங்களுக்கு குங்குமம் வைக்கிற பழக்கம் எல்லாம் கிடையாதுங்க. பழக்கம் இல்லைன்னா கூட என்னங்க, இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு அம்பிகை கோயிலுக்கு போங்க. நீங்க போகும்போது ஒரு தாழம்பு குங்குமம் வாங்கிட்டு போய் அம்பிகை கொடுங்க. அம்பிகை கொடுத்துட்டு அந்த புரோகிதர்கிட்ட சொல்லுங்க, நாங்க 2 நாள் கழிச்சு வரோம், அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ணிட்டு எங்களுக்கு குங்குமம் கொடுங்க, இல்ல அம்பிகைக்கு அர்ச்சனை பண்ண குங்குமத்தை எடுத்து வச்சு எங்களுக்கு கொடுங்க, இல்ல இப்பயே கொடுத்துட்றப்பானாலும் அப்பயே கூட வாங்கிட்டு வந்துருங்க, உங்களோட ஆப்ஷன் தான். வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுட்டு தினம்தோறும் நீங்க வெளியே போகும்போது அந்த அம்பிகையினோட குங்குமத்தை வச்சுட்டு போங்க. அது வந்து பாருங்க ஒரு ரக்ஷையா இருந்து உங்களை காப்பாத்தும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாருங்க இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, சொந்தங்க கூட பிரச்சனை அப்படின்றது வேண்டாம். புரியுதுங்களா? சொந்தம் கூட பிரச்சனை, ஒரு வாக்குவாதம், அது எதுவுமே வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பாக்கியஸ்தானத்துல ராகு வந்து உட்கார்றதுனால நிறைய மிதுன ராசி அன்பர்கள் கோர்ட்டு கேஸு பிரச்சனை இதெல்லாம் வந்து பல வருஷமா நான் ஓடிட்டு இருக்கேங்க அப்படின்னா அதெல்லாம் நம்மளுக்கு ஃபேவரா வரத்துக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அந்த திடீர் அதிர்ஷ்டம், திடீர் தனப்பிராப்தி இதெல்லாமும் சான்ஸ் உண்டு. சரி, அதுக்கு அடுத்து கேது பகவான் 3ஆம் பாவம். கேது 3ஆம் பாவம். இந்த 3ஆம் பாவம் அப்படின்றது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா இளைய சகோதர தைரியஸ்தானம். இளைய சகோதர தைரியஸ்தானத்துல பொதுவாக கேது வந்து உட்கார்றது, நம்ம சுய ஜாதகத்துல கேது நல்லா இருக்காரு அப்படின்னா நம்மளுக்கு ஒரு தைரியம். ஒரு பொதுவாக வந்து பாருங்க, இந்த மாதிரி இந்த ஸ்தானத்துல சுபர்கள் உட்கார்றதை விட அசுபர்கள் உட்கார்றது நல்லது. ஏன்னா சுபர்கள் உட்காரும் போது அவங்களுக்கு பெருசா வந்து தைரியம் வீரியம் அதெல்லாம் வராது. ஆனா அசுபர்கள் உட்காரும் போது இயற்கையாவே தைரியம் அப்படின்றது வந்துடும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ஸ்தானத்துல கேது வந்து உட்கார்றது நம்மளுக்கு எந்த விதத்துலயும் எக்கனாமிக்கலி ப்ராப்ளம் கிடையாது. எந்த விதத்துலயும் கையில இருக்க காசு பணத்துக்கு பஞ்சம் பிரச்சனை அதெல்லாம் கிடையாது. காசு பணத்தை கெடுக்கக்கூடிய பாவமே இது கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஃபேமிலிக்கு நல்ல சப்போர்ட் பண்ணுவீங்க. நான் சொன்ன மாதிரி சுயஜாதகத்துல கேது நல்லா இருக்காரு அப்படின்னா ஃபேமிலிக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுவீங்க. ஃபேமிலியோட வந்து பாத்தீங்கன்னா அப்படியே பின்னி பிணைஞ்சிலாம் இருக்க மாட்டீங்க. ஏன்னா கேதுனாலே ஃபேமிலிக்கு ஃபுல் சப்போர்ட் பண்ணுவீங்க. நீங்க உங்க வேலை நீங்க உண்டு, உங்க வேலை உண்டு அப்படின்னு இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த்ல நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் அப்படின்றது கிடைக்கும். ஆனா கேது வந்து சுய ஜாதகத்துல நல்லா இல்லை அப்படின்னு ஹெல்த் ரிலேட்டட் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும். முக்கியமாக வந்து பாருங்க, வயிறு சார்ந்த பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷியஸ் டிஸார்டர்ஸ், மனோரீதியான பிரச்சனைகள். நான் நல்ல புத்திசாலிங்க, ஆனால் என்னவோ தெரில திடீர்னு எனக்கு கிறுக்கு பிடிச்சிருச்சு, நான் பாட்டுன்னு சொன்னதே திருப்பி திருப்பி சொல்கிறேன், மற்றவங்க கிட்ட பேசுனதே திருப்பி திருப்பி பேசுகிறேன், மற்றவங்க கிட்ட பேசுகிறேன் நான் மறந்துட்டேன், திருப்பி திருப்பி பேசுகிறேன், எனக்குள்ள அந்த மனோதைரியம் அப்படின்றது காணாமையே போச்சு. இந்த மாதிரி இம்பேக்ட் வரத்துக்கும் வாய்ப்பு உண்டு. அது சுய ஜாதகத்தை பொறுத்துங்க. சுய ஜாதகத்தில் கேது நல்லா இல்லை, அதுக்கும் மேலே வந்து பாருங்க அவருக்கு வீடு கொடுத்தவனும் நல்லா இல்லை, கெட்டு போயிட்டு இருக்கான், அதுக்கும் மேலே அவர் மேலே சுபரோட பார்வையும் இல்லை, அசுபனோட பார்வை இருக்கு அப்படின்னா தான் இதெல்லாம் நடக்கும். அதெல்லாம் இல்லை. இங்கே தான் நம்ம வந்து பாருங்க சுய ஜாதகத்தை நம்ம எடுத்து வைக்கணும். சுய ஜாதகத்தை எடுத்து வச்சு அவங்களோட பார்வையை நீங்கள் கணக்கு பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு நல்ல தெளிவாக புரியும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இஎன்டி ப்ராப்ளம்ஸ் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஃப்ரெண்ட்ஸோட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மனஸ்தாபம், மனக்குழப்பம் இதெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜென்ரலாக வந்து பாருங்க, நிறைய மிதுன ராசி அன்பர்கள் நான் முன்னமே சொன்ன மாதிரி சுய ஜாதகத்தில் ஃபேவராக இல்லை, வீடு கொடுத்தவனும் நல்லா இல்லை, இருக்கிற பாவமும் சரியில்லை, அதுக்கும் மேலே அசுபனோட பார்வை இருக்குது, சுபனோட பார்வை இல்லை அப்படின்னா அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வலது கையில் ஒரு அடி காயம் அதெல்லாம் படுறதுக்கு வாய்ப்பு உண்டு. உடனே ஐயோ வலது கையே துண்டிச்சு போயிடுற மாதிரியெல்லாம் நினச்சக்கூடாது. ஒரு சின்ன அடி, ஒரு சின்ன ஒரு ஸ்ப்ரெயினாக இருக்கலாம், ஒரு சின்ன ஃப்ராக்சராக இருக்கலாம், ஏதோ ஒன்று அது இது மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனால் இது உங்கள் சுய ஜாதகத்தையும் பொறுத்து தான் நம்ம முடிவு பண்ண முடியும். அதே மாதிரி மூணாம் பாவத்தில் கேது, சுய ஜாதகத்தில் கேது நல்லா இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு பெரிய கன்சர்ன், ஒரு பெரிய பிஸ்னஸ் நடத்துறீங்க, மொத்த பிஸ்னஸையும் என் தம்பி எனக்கு பையன் மாதிரிங்க, என் தங்கச்சி எனக்கு பொண்ணு மாதிரி அப்படின்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. அப்ப என் பொண்ணு என்னோட மொத குழந்தையே என் தம்பி தான், என்னோட மொத குழந்தையே என் தங்கச்சி தான். ஆக அவங்கள நம்பி தான் நான் இந்த பெரிய ஸ்தாபனத்தினோட முழு பொறுப்பையும் ஒப்படைச்சிருக்கேன் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வந்து இது என்னோட அட்வைஸு, செய்யுங்க. செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்காதீங்க. கண்மூடி, அதாவது நாங்கள் என்ன சொல்கிறோமோ அதை அப்படியே செஞ்சிடுங்க. அந்த மாதிரி நீங்கள் விட்டுருக்கீங்க அப்படின்னா அவங்க மேலே உங்களோட பார்வை அப்படின்றது சாலிடாக பதியணுங்க. ஏன் என்ன ஆகும், என்ன நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னா சுய ஜாதகத்தை நான் முன்னமே சொன்ன மாதிரி நல்லா இல்லை அப்படின்னா அந்த ஸ்தாபனம் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு டெவலப் பண்ணி ஒரு பெரிய பூ மாலையை வந்து நீங்கள் கட்டி அவங்க கையில் கொடுத்துருக்கீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஒன்று அதை பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. அதாவது அதனோட வியாபாரத்தை அந்த ஸ்தாபனத்தை பெரிய லெவலில் கவனிக்காம அவங்களோட கவனக்குறைவுனால அது நஷ்டத்தை கொண்டு வர வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லை அப்படின்னா நல்ல லாபம் தாங்க வருது, நான் முழுசும் எனக்கு பேக்கப் பண்ணிட்டு நான் உன்னை விட்டுட்டு தனியாக விட்டுட்டு போயிட்டேன், ஒன்றுமே இல்லாமல் ஃபுல்லும் கடனை வச்சு அந்த ஸ்தாபனத்தை உங்ககிட்ட விட்டுட்டு போயிட்டேன், இந்த மாதிரி வரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. இது வந்து சுய ஜாதகத்தை பொறுத்து தான். நீங்க எல்லாருக்கும் அப்படி நடந்துரும்னு பயப்பட வேண்டாம். இங்க வந்து பாருங்க, ராகு கெட்டு போயிருந்தா ராகு மேல குருனோட பார்வை இருக்கு. கேது கெட்டு போயிருந்தாலும் கேதுனோட குரு பார்வை இல்லை, அதாவது கேது மேல குருனோட பார்வை இல்லை. கேது பெருசா கெடல, சுய ஜாதகத்துல கெட்டு இருந்தா இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, ஃபேமிலியினோட வந்து பார்த்திங்கன்னா மனஸ்தாபம், மனக்குழப்பம், ஃபேமிலியினோட வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை அப்படின்னா குடும்பத்தோட பிரச்சனைகள், குடும்பத்தை விட்டு பிரியறது வரும். நல்லா இருக்குது அப்படின்னா குடும்பத்து மேலே நல்லா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையானதெல்லாம் செய்வீங்க, அதிக ஃபேமிலி ஓரியன்டாக இருப்பீங்க, எப்படி எல்லாம் சொல்லலாம். ஹெல்த்தில் இம்ப்ரூவ்மெண்ட் எல்லாமே சொல்லலாம். நல்லா இருக்குது அப்படின்னா எல்லாமே ஃபேவராக வருங்க. சுய ஜாதகத்தில் கேதுனோட பொசிஷன், கேது நல்லா இல்லை அப்படின்னா இந்த மாதிரி நெகட்டிவ் இம்பேக்ட் வரதுக்கு வாய்ப்பு உண்டு. சரி, இப்போ எங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்லா கேது இருக்காரா இல்லையான்னு தெரியாதுங்க. எங்களுக்கும் நாங்கள் இப்படி ஒரு ஸ்தாபனம் வச்சுட்டு இருக்கோம். எங்களுக்கு கேதுனால வரக்கூடிய சின்ன சின்ன நெகட்டிவ் கூட வராமல் இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னா சூப்பரான ஒரு விஷயம் இருக்குங்க. அது என்ன அப்படின்னா கால பைரவனை வழிபாடு பண்ணுறது. இந்த கால பைரவன் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், இந்த பதிவு ஆரம்பிக்கும் போதே சொன்னேன். அதாவது ராகு கேது அப்படின்னாலே பசிஃபை பண்ணுறது ரொம்ப ஈஸி அப்படின்னு. அதில் ராகுன்னா உக்ர தேவதைகள், அதில் கால பைரவனும் வருவான். அதே மாதிரி கேத்துக்கும் கால பைரவன் வருவான். ஏன்னா இவங்களாம் ராட்சஸ் இல்லைங்களா? ராட்சஸ் அப்படின் போது இவங்களாம் நல்லபடியாக ராஜா கண்ணே முக்கே அப்படின்னு சொன்னால் கேட்டுக்க மாட்டாங்க. அப்புறம் நான் ஒரு பேயினை என்னை விட ஒரு பெரிய பேய் வந்தால் தானே என்னை சமாளிக்க முடியும், அந்த கதை தான். அப்போ கால பைரவன் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு உக்ர தேவதை. அவர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா பட்டுக் பைரவர், குழந்தை பால பைரவன் அப்படின்றது இருக்காரு. அதை தான் பட்டுக் பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. குரோதன பைரவர் அப்படின்னு இருக்காரு. இப்படி பைரவர்கள்லையும் பலவிதமான பைரவர்கள் இருக்க தான் செய்கிறாங்க. ஆக இந்த கால பைரவர் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈசனோட அம்சம். அவரை நம்ம வழிபாடு பண்ணுறோம் அப்படின் போது நவகிரகங்கள் அத்துணை பேரும் பிரீத்தி ஆவாங்க. முக்கியமாக ராகு கேது பிரீத்தி ஆவாங்க. அப்போ அவரை எப்படி வழிபாடு பண்ணலாம்? கால பைரவனை பொதுவாக வந்து பாருங்க, தேய்பிறை அஷ்டமியில மட்டும்தான் நம்ம எல்லாம் வழிபாடு பண்ணோம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் கால பைரவரையும் தினம்தோறும் வழிபாடு பண்ணலாம். தினம்தோறும் வீட்டில் கால பைரவனை கும்பிடலாமாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக கும்பிடலாம். அவன் சுயம் ஈசனோட அம்சம். பைரவனை யார் கும்பிட்டாலும் வந்து பார்த்தீங்கன்னா இது பைரவனை கும்பிட்றவங்களுக்கு நல்லாவே தெரியும். இப்போ ஒன்றும் இல்லைங்க, இப்போ உங்களுக்கு சொல்லியிருக்க மிதுன ராசி அன்பர்கள் கால பைரவாஷ்டகம் அப்படின்னு ஒன்று இருக்கு. காசிகா புராதிநாத கால பைர வம்பஜே அப்படின்னு முடியும் ஒரு ஒரு ஸ்டான்ஸாகவும். இதை நீங்கள் ஒன்றும் இல்லைங்க, ஒரு 21 நாள் நீங்கள் வீட்டில் உட்காந்து பாராயணம் பண்ணுங்களேன். உங்கள் வீட்டு வெளியே எப்பயும் 2 நாய் வந்து காவல் காக்கும். ஏன்னா பைரவனோட வாகனம் நாய். அப்போ அந்த 2 நாய்கள் வந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டை எப்பயும் காவல் காப்பாங்க. உங்கள் வீட்டு பக்கத்துலேயே இருப்பாங்க. யாரு போய் அந்த குழந்தைங்களுக்கு சொல்லி வச்சுது நம்ம வீட்டை வந்து காவல் காக்கணும் அப்படின்னு? இதெல்லாம் நடக்கும். இந்த மாதிரி நிறைய மிராக்கிள்ஸ் நடக்கும் கால பைரவனோட வழிபாடுல. ஆக அவரை வந்து பார்த்தீங்கன்னா அவரை தினம்தோறும் வழிபாடு பண்ணுறது அப்படின்றது வீட்டில் துஷ்சக்திகள் வராது, வீட்டில் எதிர்வினை ஆற்றல்கள் இருக்காது, தீவினைகள் நெருங்காது. அதுக்கும் மேலே கேது பசிஃபை ஆவான், ராகுவும் பசிஃபை ஆவான், சனியும் பசிஃபை ஆவான். உங்களுக்கு சனி நல்லா தான் இருக்கான், பட் பியாண்ட் that அவனும் பசிஃபை ஆவான் அப்படின்னு சொல்லலாம். ஆக மிதுன ராசி அன்பர்கள் இந்த குங்குமத்தை வச்சுக்கிறது, டாக்ஸ் வளர்க்கலாம். ரோட்ல இருக்க டாக்ஸ்க்கு வந்து, அதாவது ரோட்ல இருக்க ஸ்ட்ரீட் டாக்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டு நம்ம உணவு ப்ரொவைட் பண்ணலாம். அதுக்கும் மேலே கால பைரவாஷ்டகம் படிக்கணும். இதெல்லாம் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த ராகு கேது பயிற்சி எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குங்க. வாழ்த்துக்கள்.